Hi friends, Mystical Devotion YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது நம்ம இந்து கடவுள்கள் யூஸ் பண்ற சில ஸ்பெஷல் அடையாளங்களோட அர்த்தங்களை தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நம்மக்கிட்ட என்ன சொல்ல வர்றாங்கன்னு ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஒவ்வொரு கடவுளின் சின்னத்தையும் தனித்தனியாக காட்சிப்படுத்துதல். இத பாருங்க, சரஸ்வதி தேவியோட கையில ஒரு வீணை இருக்கு இல்லையா? இது வெறும் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் மட்டும் இல்ல. இது எதை காட்டுதுன்னா, நம்ம வாழ்க்கையில படிப்பு எவ்வளவு முக்கியம், கலை எவ்வளவு அழகுன்னு சொல்றதுக்காகத்தான். அந்த வீணையோட சத்தம் நம்ம லைஃப்ல அறிவோட அருமையையும் கலையோட சந்தோஷத்தையும் உணர வைக்குது. அடுத்தது சிவபெருமானோட கையில இருக்கிற திரிசூலம். இது மூணு பவர்ஃபுல் விஷயங்களை ஒன்னா காட்டுது: உருவாக்குறது, காப்பாத்துறது, அழிக்கிறது. இந்த மூணு விஷயமும் நம்ம லைஃப்ல எல்லாமே நிரந்தரம் இல்ல, எல்லாம் மாறும்னு சொல்றதுக்காகத்தான். ஒவ்வொரு கடவுளோட ஸ்பெஷல் அடையாளமும் ஒரு ஸ்டோரிய சொல்லுது, ஒரு நல்ல விஷயத்த நமக்கு புரிய வைக்குது. இந்த அடையாளங்களோட உண்மையான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டா நம்மளோட நம்பிக்கை இன்னும் அதிகமாகும். நம்ம லைஃப்ல எது நல்லதுன்னு பார்த்து போக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இது மாதிரி ஆன்மீக விஷயங்களை தெரிஞ்சுக்க மிஸ்டிக்கல் டிவோஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.